தில்லையம்பலம் என்னை ஆளும் வள்ளல் எம்பெருமாட்டி மட்டுவார் அம்மை சமேத தாயுமானவருடைய பொன்னான மலர்க்கமல பாதங்களை வணங்கிக் கொண்டு இன்றைய நாளிலே யாம் சிந்திக்க இருக்கின்ற பணுவலானது எம்பெருமான் திருநீலநக்க நாயனாருடைய புராணம். புராணத்தினுடைய நிகழ்வுகளிலே நாம் தெரிந்து கொள்ள விஷயம், தெரிந்து கொண்ட விஷயம், தெரிந்து கொள்ள போகின்ற விஷயம் மிகவும் அற்புதமானது. தொகை வகை விரி என்கின்ற மூன்று பெரும் ஆசிரியர்களால் இச்சரிதம் சொல்லப்படுகின்றது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இங்கு காவிரி நாட்டு சாத்தமங்கை என்று ஆசிரியர் விளம்புகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். சற்று உற்று நோக்கின்ற பொழுது பிஞ்ஞகன் காட்டும் அவன் நீதி திகழ் சாத்தை நீலநக்கனனும் வேதியனே என்று சாமி சொல்றார். யாரு? நம்பியாண்டார் நம்பி. இங்கு ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை என்று நீலநக்கர் விளம்புகின்றார். இங்கு ஒளி புனல் என்கின்ற ஒளி என்பது வெளிச்சத்தை குறிக்க வேண்டிய ஒளி. இந்த ஒளியானது சப்தத்தை குறிக்கின்றது. புனலானது நீரை குறிக்கின்றது குறிக்கின்றது. அப்படி ஒரு வளமையான நாட்டைத்தான் ஆசிரியர் பெருந்தகைகள் நமக்கு விரித்துரைக்கின்றார்கள். பாடலானது முப்பத்தி எட்டு செய்யுளை உள்ளடக்கியதாக உள்ளன. ஒவ்வொரு செய்யுளிலும் நான்கு வரிகள் உள்ளன. பூத்த பங்கைய பொருட்கள் மேல் பொறுகையில் உகழும் காய்த்த செந்நெலின் காடு சூழ் காவிரி நாட்டு. இங்கு தென்காவிரி கரையிலே விட்டிருக்கின்ற சோழ நாட்டிடையில் உள்ள பதி சாத்தமங்கை, தஞ்சை மாவட்டம். இவ்வூரின் அருகே சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற தலம் திருப்புகலூர் உள்ளது. நாவுக்கரசு சுவாமிகளுக்கும் முக்தி கொடுத்த தலமும் திருப்புகலூர் தான். திருமருகல் இப்படி அந்த தஞ்சை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற பகுதியில் ஏன்னா அந்த சரிதத்தினுடைய நிகழ்வில் இந்த ஊரானது எந்த பக்கம் இருக்குது என்பதை உணர்வதற்காகவே அடியேன் இங்கு சொல்கின்றேன். மற்றபடி வேறொன்றும் இல்லை.
நீங்கள் தஞ்சாவூர் வந்தீங்கனாலே நீங்கள் திருப்புகலூர் அந்த ஒட்டிய கிராமங்களில் திருமருகல், இப்படி இன்னும் திருமருகல் அருமையான திரு திருமருகலில் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறாங்க, பாடல் பாடியிருக்கிறாங்க. அதே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சிறுதொண்ட நாயனாருடைய சரிதம் அந்த அருகாமையில் உள்ள திரு செங்காட்டங்குடியில் இருக்குது. இல்லை சுற்றி சுற்றி கோயில் இருக்குது தஞ்சை மாவட்டத்தில். சரி, இங்கு சாமி என்ன சொல்கிறார்? சாத்தமங்கை உலகலாம் என ஆசிரியர் இங்கு விளம்புகின்றார். ஏன் உலகலாம் என விளம்புகின்றார் என்றால், சாத்தமங்கையில் வந்து சாமி வந்து அங்கே நடந்த பதி திருஞான சம்பந்த பெருமான் ஆச்சாள்புரத்தில் முக்தி அடைகிறார். இரு பெரும் நாயனார்களும் சந்திக்கிறாங்க. இந்த இவருடைய அனுசிதம் பண்ணதாக சொல்கிறார். சாமியில் திருமணியில் சிலந்தி பட்டதுனால, சிலந்தி பட்டதை ஊதி விட்டதனால் அனுசிதம் அப்படின்ட்டு தன்னோட துணைவியாரை நீக்கி வைக்கிறதாக சரிதம் சொல்லப்படுகின்றது. சுவாமியுடைய திருநீலநக்க பெருமானுடைய குரு பூஜையானது வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்று நடக்கின்றது. சுவாமிக்கு முக்தி பேறு விளங்குகின்ற நாளானது ஆச்சாள்புரத்தில் நடக்கின்றது. இந்த ஆச்சாள்புரமானது எம்பிராட்டி பகுலாதேவி சமேத காகபுஜண்டர் பெருமானுடைய ஜீவசமாதி உள்ளது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக அவர் இருக்கிறார். அந்த ஜீவசமாதி இருக்கின்ற அந்த ஆச்சாள்புரத்தில் தான் திருஞான சம்பந்தருக்கு முக்தி தலம். அவருக்கு திருஞான சம்பந்தருக்கு ஆச்சாள்புரம் முக்தி தலம். இங்கு இவர் வைகாசி மாதத்தில் எல்லாமே நாயனோடு சேர்ந்து முக்திக்கு வராங்க. திருங்க கால திருமணத்துக்கு வந்த அனைவருமே முக்தியாக வராங்க. அந்த செய்தியை இங்கு அடிப்படையாக சொல்லப்படுகின்றது. சரி, சரிதத்திற்கு வருவோம். நன்மை சாலும் அப்பதியிடை நறுநுதல் மடவார் மென்மலர் தடம் படிய மற்ற அவர் உடன் விரவி அன்னம் முன்துறை ஆடும் பாடும் ஆடுவ பாடுவ சாமம் பன்மறை கிடைவுடன் பவிற்றுவ பல்புவை. நன்மை சாலும் அப்பதி. எப்படி நன்மை சாலும் அப்பதி அப்படின்னு சொல்லப்படுகின்றது என்றால், ஒரு இறைவனுடைய திருவருளானது ஆண்டாண்டு காலமாக வழி வழிவாக வழிபடுவதனால அதனுடைய பூர்வ புண்ணிய சுவாமியுடைய அனுக்கிரகம் அங்கே உசித்தமாக இருக்குது. அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி சாத்த மங்கை என்றார்.
மங்கை என்றால் பெண் என்று பொருள். இங்கு சாத்த அப்படின்னு சொல்லப்படுகின்றது என்னன்னால் மகளிர்களால், பெண்களால், அதாவது சாத்த மங்கை அப்படின்னு சொல்ல போனாலே இன்னொரு விஷயம் என்னென்னா அம்பாள் பூஜித்த தலமாக இருக்கக்கூடும் என்று எண்ணுகின்றது. அதான் சாத்த மங்கை என்று உலகெல்லாம் புகழுறும் தகைத்தால் அப்படின்னு சாமி வாய்த்த மங்கள மறையவர் முதல் பதிங்கிறார். இந்த உலகத்திலேயே பெண்ணினமாகப்பட்ட பெருந்தகையார்கள்லாம் இந்த பதியை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளதாக எம்பெருமான் சேக்கிழார் பெருமானுடைய வாக்களால் தெரியப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆய்ந்த மெய்ப்பொருள் நீர், ஆய்ந்த மெய்ப்பொருள் நீர் என்ன? திருநீர். திருநீரை வளர்க்கின்ற ஒரு நன்னெறியில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏய்ந்த மூன்று தீ வளர்த்து உளார். மூன்று நேரமுமே ஹோமத்தை ஹோமம் வளர்த்து இறைவனுக்கு தொண்டுகள் செய்து அந்த ஹோமத்தீயிலிருந்து நீர் எடுத்து ஆவாகனம் பண்ணி அந்த நீரில் சாமி ஆவாகனம் பண்ணி முழுக்காட்டுறாங்க. சாமியை வந்து அபிஷேகிக்கிறாங்க. அந்த பொருள் சொல்லப்படுகின்றது. இங்கு ஆலம் வைத்த கண்டனார் தொண்டராக அன்பர் நீலநக்கனார் என்பவர் திகழ்ந்து உளார் ஆனார் அப்படிங்கிறார். இதில் வாய்ந்த கற்புடன் நான்கென வளர்ப்பார் கண்மடவார். வாய்ந்த கற்பு அப்படின்னா இறைவனுக்கு செய்கின்ற தொண்டு கூட இடைவிடாது நடக்கணும், அதுக்கு தான் கற்பு அப்படிங்கிறது. அதான் வாய்ந்த கற்பு, கற்புடன் நான்கு குசுடு துப்புரு அப்படி வல்லினம் மெல்லினம் சொல்லுவோம். இங்கே இலக்கணத்தினுடைய விளிம்பை வந்து சேக்கிழார் பெருமான் நயமுறை சொல்லியிருக்கார். அதான் வாய்ந்த கற்புடன் நான்கென வளர்ப்பவர் கண்மடவார் அப்படிங்கிறாங்க. அப்போ கற்பு நெறி அப்படின்னா என்னென்னா தினந்தோறும் இறைவனுக்கு செய்கின்ற தொண்டு தான் கற்பு நெறி. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். வேத உள்ளுரையாவன விரிவுணல் வேணி, வேதங்களால் எம்பெருமானை துதித்து கொண்டும் நாதர் தம்மை அவர் அடியாரையும் நயந்து பாதம் அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்று காதலால் அவை இரண்டும் செய் கருத்துடையவர். அடியவர்கள் யாரும் வந்துட்டாங்கன்னா சுவாமிக்கு எந்த அளவுக்கு ஒரு அன்பை செலுத்துகின்றாரோ அதே அளவுக்கு அவருடைய அரணாருடைய அடியார்கள் நாதர் தம்மையும் அவர் அடியாரையும், இறைவனுக்கும் இறைவனுடைய அடியவருக்கும் என்றுமே வந்து அன்புடையவராக காதலால் அவர் இரண்டுமே செய் கருத்துடையவர். அவர்களுக்கு என்ன வேணுமோ அவர்களை பணிவதும் அவர்களுடைய பாதத்திற்கு அர்ச்சனை பண்ணுவதும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மெய்த்த ஆகம வழிபடி வேதக வேதத்தை ஓதி நித்தலும் பூஜை செய்கின்ற நியமத்தோடு வாழ்வதாக பெருமான் சொல்கிறாங்க. அத்தர் அன்பருக்கு அமுது செய்விப்பது, சிவனடியார்களுக்கெல்லாம் அமுது செய்து போற்றி வாழுகின்ற நாளில் ஒரு காலங்களில் திருவாதிரை நாளில் பூசனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வந்து விதினா நியம நித்தமும் பூஜை பண்ணுற அந்த ஒரு முறைப்படி செய்கிறது. என்னென்ன நேரத்தில் என்னென்ன அபிஷேகம் இதெல்லாம் பக்குவமாக எடுத்து வைக்கிறது. பால், நெய், தயிர், மோர், அப்புறம் அலங்காரம், அப்புறம் தெய்வத்துக்கு தூபதீபம், சுவாமிகிட்ட சொல்கின்ற விண்ணப்பம், இதெல்லாம் சொல்லி முடித்து கொண்டு வருகின்ற அந்த ஒரு நாளில் சுவாமி வந்து அயவந்தி அயவந்தி அமர்ந்த நாயனாரையும் அர்ச்சனை புரிந்துட்டு நயந்தார் என்று சொல்லப்படுகிற ஏழு பாடலில். வருகின்ற காலங்களில் எட்டாவது பாடலுக்கு மேல் சரிதத்தை தொடரலாம் என்று எண்ணுகின்றோம். இத்துடன் இனி எம்பெருமானுடைய திருவருளால் இப்புராணத்தை சிந்தித்த வண்ணம் திருவருள் கூட்டியமையால் மீண்டும் அடுத்த பதிவிலே மீண்டும் திருவருள் வாய்க்க வேண்டும் என்று அத்துணை அடியவர்களையும் பெருந்தகைகளையும் வணங்கி மனமொழி மெய்யாலே அவருடைய பாதாரவிந்தத்தில் வணங்கி கொண்டு வருகின்ற காலங்களிலே எம்பெருமான் திருநீலநக்க நாயனாருடைய சரிதத்தை மீண்டும் தொடர்வோம் என்று எண்ணுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.